வணக்கம், டாக்டர் drarulpathy murugesan. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா perianal abscess ஆசனவாய் சீழ்கட்டிகளை பற்றி பார்க்கலாம். ஸோ ஆசனவாய் சீழ்கட்டிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வருது. அது எதனால் வருது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ஆசனவாய் மலக்குடல் சேர்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரிப்டோ கிளாண்டுன்னு சொல்லுவோம். ஆசனவாயில் இருக்கக்கூடிய அந்த ஆசனவாய் நாள சுரப்பிகள் என்ன ஆகுதுன்னா தடைப்படுதுங்க, பிளாக் ஆகிடுது. இல்லைன்னா சில நேரம் டேமேஜ் ஆகலாம். அந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதுனாலையோ இல்லை தடைப்படுறதுனாலையோ ஆசனவாய் சீழ்கட்டியாக அது மாறுது. சரிங்களா? அந்த மாதிரி மாறி அதை நம்ம சரி பண்ணாமல் விட்டுட்டோம்னா ஃப்யூச்சரில் அது வந்து ஃபிஸ்டுலாவாக கூட மாறிடும். ஸோ அது மாதிரி வந்தால் என்னென்ன அறிகுறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் தாங்க முடியாத வலி, ஈவன் யூரின் போனால் கூட பயங்கர வலி இருக்குங்க. யூரின் போக கூட முடியாது, அந்தளவு வலி இருக்கும். குளிர்காய்ச்சல் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் வந்து நல்லா ஸ்வெல்லிங்காக பயங்கரமாக வீங்கி போய் தீவிர வலியோட கூடிய ஒரு ஜுரம் அதுவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தான் அறிகுறியாக வரும். இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சீழை முற்றிலுமாக நீங்கள் அதை வந்து எடுத்தால் மட்டும்தான், தகுந்த மருத்துவரை அணுகி அங்கே இருக்கக்கூடிய சீழை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். இது இல்லாமல் வேறு என்ன காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா, ஆசனவாய் வெடிப்பு புண்ணு சொல்கிற ஃபிஷரி நானோ, அதனாலேயும் ஃபிஸ்லாவா மூலத்தோட ஸ்டேஜ்லேயும் இந்த பிரச்சனை வரலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ மீன் முள் நம்ம எக்ஸ்டர்னலாக அதை மீன் சாப்பிடும்போது முள் தவறின முள் போய் ஆசனவாயை குத்தி கிழிச்சி கூட அந்த மாதிரி கட்டியாக கூட ஃப்யூச்சரில் மாறலான்னு சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த ஆசனவாய் சீழ்கட்டிகளை நம்ம முறையாக நம்ம வைத்தியம் பண்ணலைன்னா ஃப்யூச்சரில் ஃபிஸ்லாவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? நன்றி.